வணக்கம். சென்னை நேரு ஸ்டேடியத்தில் பிரதமர் Modi அவர்கள் பங்கேற்கும் நிகழ்ச்சி சட்டென முதலமைச்சர் mk Stalin அவர்கள் போட்ட உத்தரவு. அதிர்ச்சியில் பிரதமர் Modi மற்றும் பாஜகவினர். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டியின் துவக்க விழா மற்றும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக இந்திய பிரதமர் Narendra Modi அவர்கள் இன்று மாலை சென்னை வருகிறார். அதாவது ஒலிம்பிக், காமன்வெல்த் போட்டிகளில் இந்திய வீரர்கள் பதக்கங்களை வெல்லும் நோக்கில் கேலோ இந்திய விளையாட்டுப் போட்டிகள் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் நடத்தப்பட்டு வருகின்றன. அதன்படி இந்த ஆண்டு தமிழ்நாட்டில் சென்னை, கோவை உள்ளிட்ட இடங்களில் வரும் பத்தொன்பதாம் தேதி முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை இப்போட்டிகள் நடைபெறுகிறது. இதன் தொடக்க விழாவில் பங்கேற்குமாறு தமிழ்நாடு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கடந்த நான்காம் தேதியன்று பிரதமர் Modi அவர்களை டெல்லியில் நேரில் சந்தித்து அழைப்பு விடுத்தார். அதற்கு பிரதமர் அவர்களும் சம்மதம் தெரிவித்திருந்தார். அதன்படி இன்று மாலை நான்கு ஐம்பது மணிக்கு பிரதமர் Modi அவர்கள் சென்னை விமான நிலையம் வருகிறார். அதன் பின்னர் மாலை ஆறு மணி முதல் ஏழு நாற்பத்தி ஐந்து மணி வரை கேலோ இந்திய தொடக்க விழாவில் பிரதமர் Modi அவர்கள் பங்கேற்க உள்ளார். இந்த நிலையில் நேரு ஸ்டேடியத்தில் நடைபெறவுள்ள தொடக்க விழாவில் தமிழக பாஜகவினருக்கு வெறும் ஐந்து விஐபி பாஸ்களை மட்டுமே வழங்க அரசு சார்பில் முடிவெடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இது பாஜகவினருக்கு மிகுந்த அதிர்ச்சியையும் கோபத்தையும் ஏற்படுத்தியுள்ளதாக சொல்லப்படுகிறது. அதாவது கேலோ இந்திய விளையாட்டுப் போட்டியின் தொடக்க விழா நடைபெறவுள்ள நேரு ஸ்டேடியத்தில் பொதுவாக சுமார் நாற்பதாயிரம் பார்வையாளர்கள் பங்கேற்க முடியும். ஆனால் பராமரிப்பு மற்றும் சீரமைப்பு பணிகள் நடைபெற்று வருவதால் பிரதமர் Modi அவர்கள் பங்கேற்கும் இந்த தொடக்க விழாவில் பதினோராயிரம் பேருக்கு மட்டுமே அனுமதி சீட்டு வழங்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. குறிப்பாக தொடக்க விழாவில் பிரதமர் Modi அவர்கள் பங்கேற்பதால் பாஜக சார்பில் இரண்டாயிரம் பேருக்கு அனுமதி சீட்டு வேண்டும் என்று கேட்கப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் வெறும் ஐந்து விஐபி பாஸ்களை மட்டுமே வழங்க முடியும் என்று அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இது பாஜகவினர் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் அக்கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் தேசிய தலைமைக்கு புகார் தெரிவித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. அதாவது சமீபத்தில் திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற பட்டமளிப்பு விழாவில் பிரதமர் Modi அவர்களும் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் பங்கேற்றனர். அப்போது அந்த மேடையில் ஸ்டாலின் அவர்கள் பேசும்போது அரங்கில் இருந்தவர்கள் Modi Modi என்று கோஷம் எழுப்பினர். இதனால் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கடும் அப்செட் ஆகிவிட்டார். அதாவது அந்த விழாவில் பாஜகவினருக்கு அதிகமான வாய்ப்பு கொடுக்கப்பட்டு திமுகவினர் யாரும் கலந்து கொள்ள வேண்டாம் என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அறிவுறுத்தியிருந்தார். அதன்படிதான் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பேசும்போது பாஜகவினர் Modi Modi என்று கோஷம் எழுப்பி முதலமைச்சர் mk Stalin அவர்களை அப்செட் ஆக்கினர். இந்த நிலையில்தான் இன்றைய தினம் நடைபெறவுள்ள கேலோ இந்திய போட்டியின் தொடக்க விழாவில் பாஜகவினருக்கு மறுப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதாவது அரசு சார்பில் இன்றைய தினம் நடைபெறவுள்ள கேலோ இந்திய விளையாட்டுப் போட்டியின் தொடக்க விழாவில் பாஜகவினருக்கு மிக மிக சொற்பமான அனுமதி சீட்டு மட்டுமே வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அத்துடன் திருச்சியில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பேசும்போது Modi Modi என்று கோஷமிட்டு அவரை சங்கடத்திற்குள்ளாக்கியதற்கு பதிலடியாக இன்றைய தினம் நேரு ஸ்டேடியத்தில் பிரதமர் Modi அவர்கள் முன்னிலையில் முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் மாஸ்க் காட்டுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக அந்த நிகழ்வுக்கு பதிலடி தரும் வகையில் இன்றைய தினம் திமுகவினர் ஏராளமானோர் இந்த நிகழ்வில் பங்கேற்பார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த முறை பிரதமர் Modi அவர்கள் தமிழகம் வந்து நிகழ்ச்சியில் பங்கேற்ற போது தேவையற்ற சலசலப்பை தவிர்ப்பதற்காகவும் பிரதமர் Modi அவர்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்திவிடக்கூடாது என்பதற்காகவும் திமுகவினர் யாரும் கலந்து கொள்ள வேண்டாம் என்று முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் தெரிவித்திருந்த நிலையில் அந்த நிகழ்வில் முதலமைச்சர் மு க Stalin அவர்களுக்கு பாஜகவினர் சங்கடத்தை ஏற்படுத்தினர். இந்த நிலையில் இன்றைய தினம் பிரதமர் Modi அவர்கள் மீண்டும் தமிழகம் வரவுள்ள நிலையில் பழிக்கு பழி வாங்க திமுகவினர் திட்டமிட்டுள்ளதால் செய்வதறியாமல் பாஜகவினர் திணறி போயுள்ளனர். பிரதமர் Modi அவர்கள் இன்றைய தினம் தமிழகம் வரவுள்ள நிலையில் பாஜகவினருக்கு அதிர்ச்சி கொடுத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மு க Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.